சென்னையில் வந்து கெனல் மாதிரி வச்சு கொடுக்கறதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி. இப்போ நம்ம ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டாக் தான் எடுத்தேன்.
ஓகே.
ஒரு டாக் எடுத்தேன். அதை வந்து நம்ம வெளியில் யார்கிட்ட இருக்குதோ அவங்கள்ட்ட கொண்டு போய் ப்ரீட் பண்ணிட்டு வந்துட்டேன். நல்ல ஒரு வரவேற்பு இருந்ததுனால கண்டினியூஸாக இவங்களே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டேன்.
ம்.
மேல் வந்து ஒரு 3 மேல் இருக்குங்க.
ஓகே.
அடல்ட் மேல் 2 இருக்குது, ஒரு 10 மந்த் மேல் ஒன்று இருக்குது. ஃபீமேல் பொறுத்த வரைக்கும் ஒரு 7 ஃபீமேல் இருக்குது.
ஓகே.
எல்லாமே கேஜ் தாங்க. ஏன்னா இவங்க வந்து எப்போ வேணாலும் திடீர்னு இவங்களுக்குள்ளார டாமினேட் பிரச்சனை வந்துடும், சண்டை போடுறது இதெல்லாம் வந்துடும்.
ஓகே.
அதனால் சேஃப்டி வந்து இவங்க வச்சுக்கணுன்னா நம்ம வந்து தனித்தனியாக இது மாதிரி கேஜில் போட்டு வச்சோம்னா தான் சேஃப்டியாக இருப்பாங்க.
கண்டிப்பாக.
மற்ற நாட்டு நாய்ங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு பர்பஸுக்காக வச்சுருப்பாங்க.
ஓகே.
பட் இவங்க மட்டும்தான் வந்து எல்லாருக்கும் எல்லா ஒரு இதுக்குமே வந்து கரெக்டாக இருக்கும். 3 ஏக்கர் இடம் இருக்குது அப்படின்னாலும் வச்சுக்கலாம். வீட்டுக்குள்ளார நான் ஒரு பெட்டாக வளர்த்த போகிறேன்னாலும் தாராளமாக இவங்களை எடுத்து வச்சுக்கலாம்.
ஓகே.